Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். கிரீன்லாந்து விவகாரத்தின் நிலைப்பாட்டை மாற்றிய ட்ரம்ப், ஐரோப்பிய நாடுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள செய்தி. இது பற்றிய காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைய இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து தொடர்பாக ஒரு சாத்தியமான ஒப்பந்தத்தை அமெரிக்கா ஆராய்ந்து வருவதாக தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னர் அந்த தீவை அமெரிக்கா கைப்பற்றும் அவரது திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததை அவர் கைவிட்டிருக்கின்றார். இது நேட்டோவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகான முடிவாகும். சமூக ஊடகங்களில் நேட்டோவுடன் நடைபெற்ற மிகவும் பயனுள்ள சந்திப்பு கிரீன்லாந்து மற்றும் ஆர்டிக் பகுதிகளை உள்ளடக்கிய சாத்தியமான ஒப்பந்தத்தின் கட்டமைப்புக்கு வழிவகுத்ததாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனாலும் கூட அவர் அதிகளவான விவரங்களை வெளியிடவில்லை. நேட்டோவும் அந்த சந்திப்பை மிகவும் பயனுள்ளது என்று கூறியிருக்கின்றது. ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ள கட்டமைப்பு குறித்த விவாதங்கள் ஆர்டிக் பாதுகாப்பை உறுதி செய்வதை மையமாக கொண்டிருக்கும் என்று தெரிவித்தது.
Around that framework deal. Ah, wait a minute, here it comes. It looks like he's coming now back to me. So here comes the NATO Secretary General.
இதற்கு முன்னர் உலக பொருளாதார மன்றத்தில் பேசிய ட்ரம்ப் ராணுவ வலிமையை பயன்படுத்தப் போவதில்லை என்றும் அந்த பகுதியின் உரிமையை பெற பேச்சுவார்த்தைகள் நடத்தவே விரும்புவதாகவும் கூறியிருந்தார்.
Far greater than anybody other than myself.
புதன்கிழமை ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவிட்ட அமெரிக்க அதிபர் கிரீன்லாந்து மட்டுமல்ல, உண்மையில் முழு ஆர்டிக் பிராந்தியத்தையும் பொறுத்தவரையில் எதிர்கால ஒப்பந்தத்திற்கான ஒரு கட்டமைப்பை தாம் உருவாக்கியுள்ளதாகவும் இந்த தீர்வு நடைமுறைக்கு வந்தால் அது அமெரிக்க ஒன்றியத்திற்கும் நேட்டோவின் அனைத்து நாடுகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறியிருந்தார். இந்த முன்மொழிவில் தன்னாட்சி கொண்ட டென்மார்க்கின் சார்பு பிரதேசமான கிரீன்லாந்தின் உரிமை அமெரிக்காவுக்கு உட்படுமா என்பதை அவர் தெளிவாகவும் கூறவில்லை. ஆனால் அந்த திட்டத்தில் கனிம வளங்களுக்கான உரிமைகள் இடம்பெறக்கூடும் என்று ஒரு அமெரிக்க கேபிள் தொலைக்காட்சியிடம் அவர் தெரிவித்திருந்தார். பேச்சுவார்த்தைகள் முன்னேறும் போதெல்லாம் கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும் என்று ட்ரம்ப் அந்த பதிவில் கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகள் தொடரும் நிலையில் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காவும் நேரடியாக தனக்கு அறிக்கை அளிப்பார்கள் என்றும் தெரிவித்திருந்தார். டென்மார்க்கின் வெளியுறவுத்துறை அமைச்சர் லார்ஸ் லோகோ ராஸ்முசன் வெளியிட்ட ஒரு அறிக்கையின் அடிப்படையில் இந்த நாள் தொடங்கியதை விட முடியும் போது நல்ல நிலைப்பாட்டோடு முடிவடைகின்றது என்று கூறியிருந்தார். மேலும் தற்போது நாம் அமர்ந்து டென்மார்க் அரசாட்சியின் சிவப்பு கோடுகளை மதிக்கும் விதத்தில் ஆர்டிக்கில் அமெரிக்காவின் பாதுகாப்பு பிரச்சினைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதை கண்டறிவோம் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு பின்னர் சில மணி நேரங்களில் கூடுதல் விவரங்கள் வெளிவந்தன.
இது சாத்தியமான ஒரு ஒப்பந்தம், என்றென்றைக்கும் நீடிக்கக்கூடும் என்று அதில் கனிம வளங்களுக்கான உரிமைகள் மற்றும் திட்டமிடப்பட்ட கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இடம்பெறக்கூடும் என்று கூறியிருந்தார். இந்த அமைப்பு நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து அமெரிக்காவை பாதுகாப்பதற்கு நிலம், கடல் மற்றும் விண்வெளி முழுவதும் பரவிய தடுப்பு ஏவுகணைகள் மற்றும் கண்டறியும் அமைப்புகளை கொண்ட ஒரு பாதுகாப்பு கவசமாக உருவாக்கப்படவும் இருக்கின்றது. மேலும் சுவிட்சர்லாந்தின் டாவோஸின் CNNக்கு பேசிய ட்ரம்ப் கிரீன்லாந்து தொடர்பான ஒப்பந்தத்தின் கட்டமைப்பு மிகவும் முன்னேறிய நிலையில் இருக்கின்றது என்றும் அது நமக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுத் தருகின்றது என்றும் குறிப்பாக உண்மையான தேசிய பாதுகாப்பும் சர்வதேச பாதுகாப்பும் கிடைக்கும் என்று கூறியிருந்தார். நேட்டோவினுடைய பொதுச் செயலாளர் ட்ரம்புடன் நடைபெற்ற சந்திப்பில் கிரீன்லாந்து மீது டென்மார்க்கின் இறையாண்மை தொடர்பான முக்கிய விவகாரம் விவாதிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருந்தார். அவர் இன்று இரவு அதிபருடன் நடைபெற்ற எனது உரையாடல்களில் அந்த விடயம் இனி பேசப்படவில்லை என்றும் பிரபல ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னர் கிரீன்லாந்தை குத்தகைக்கு எடுக்கும் யோசனையை ட்ரம்ப் நிராகரித்திருந்தாலும் நீங்கள் உரிமையையே பாதுகாப்பீர்கள், குத்தகைகளை பாதுகாப்பதில்லை என்று அவர் கூறியிருந்தார். கிரீன்லாந்தின் மூலோபாய முக்கியத்துவம் மட்டுமல்லாமல் அங்குள்ள மிகப்பெரிய இன்னும் பெரிதும் பயன்படுத்தப்படாத அரிய நிலக்கனிம வளங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் குறிப்பிட்டிருக்கின்றது. இவற்றில் பல மொபைல் போன்கள் மற்றும் மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களுக்கு மிகவும் முக்கியமானவையாகவும் இருந்திருக்கின்றது. அந்த சந்திப்பின் போது ட்ரம்பும் ரூட்டோவும் அமெரிக்கா உட்பட அனைத்து நட்பு நாடுகளுக்கும் ஆர்டிக் பிராந்தியத்தின் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை விவாதித்ததாக நேட்டோ செய்தி தொடர்பாளர் ஆலிசன் ஹார்ட் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தார். மேலும் அதிபர் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த கட்டமைப்பு தொடர்பான நேட்டோவின் நட்பு நாடுகளின் விவாதங்கள் குறிப்பாக ஆர்டிக் பகுதியில் உள்ள ஒரு 7 நேட்டோ நாடுகளின் கூட்டு முயற்சிகளின் மூலம் ஆர்டிக் பாதுகாப்பை உறுதி செய்வதை மையமாக கொண்டிருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். டென்மார்க், கிரீன்லாந்து மற்றும் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா மற்றும் சீனாவின் பொருளாதார ரீதியாகவோ அல்லது இராணுவ ரீதியாகவோ கிரீன்லாந்தில் ஒருபோதும் கால் வைக்காமல் இருப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு தொடரும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் ஒரு செய்தித்தாளின் அடிப்படையில் இது சாத்தியமான திட்டத்தின் கீழ் அமெரிக்காவிற்கு அந்த பிரதேசத்தில் சில சிறிய நிலப்பகுதிகளின் உரிமை வழங்கப்படலாம். அங்கு அமெரிக்க இராணுவ தளங்களும் அமைக்கப்படக்கூடும். புதன்கிழமை நடைபெற்ற நேட்டோ கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகள் இந்த முன்மொழியப்பட்ட ஏற்பாடு பிரிட்டிஷ் வெளிநாட்டு பிரதேசங்களில் ஒரு பகுதியாக உள்ள சைப்ரஸில் அமைந்துள்ள இராணுவ தளங்களை பொறுத்தாக இருக்கும் என்று அந்த பத்திரிகையிடம் தெரிவித்திருந்தார். டென்மார்க்குடன் உள்ள தற்போதைய ஒப்பந்தங்களின் கீழ் அமெரிக்கா விரும்பும் அளவிற்கு படைகளை கிரீன்லாந்து அனுப்ப முடியும். அந்த பிரதேசத்தின் வடமேற்கு பகுதியில் உள்ள தளத்தில் ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை அமெரிக்கா நிரந்தரமாக நிறுத்தியிருக்கின்றது.
டென்மார்க்கிலிருந்து கிரீன்லாந்தை வாங்குவதற்கான ஒப்பந்தம் அமெரிக்காவிற்கு கிடைக்கும் வரை பிரிட்டனிடமிருந்து அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் எந்த பொருளாக இருந்தாலும் பிப்ரவரி 1 முதல் அனைத்திற்கும் 10% வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் முன்பு கூறியிருந்தார். இந்த வரி ஜூன் 1 முதல் 25 உயர்த்தப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதே விதிமுறைகள் Denmark, Norway, Sweden, France, Germany, Netherlands மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து வரும் பொருட்களுக்கு பொருந்தும். இந்நாடுகள் அனைத்தும் 1949 நிறுவப்பட்ட பாதுகாப்பு கூட்டமைப்பான நேட்டோவின் உறுப்பினர்களாகும். புதன்கிழமை டாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்காக உடனடி பேச்சுவார்த்தைகளை நாடி வருவதாக கூறினார். ஆனால் அந்த பிரதேசத்தை ராணுவ வலிமையால் கைப்பற்ற மாட்டோம் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். நான் வலிமையை பயன்படுத்த முடிவு செய்யாத பட்சத்தில் நமக்கு எதுவும் கிடைக்காமல் போகலாம். அப்படி செய்தால் நம்மை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நாம் அதை செய்ய மாட்டோம் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். மேலும் எனக்கு வலிமையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நான் அதை பயன்படுத்த விரும்பவில்லை, நான் வலிமையை பயன்படுத்த மாட்டேன் என்றும் அவர் கூறியிருந்தார். மேலும் உலக தலைவர்களிடம் டென்மார்க்கிலிருந்து கிரீன்லாந்தின் கட்டுப்பாட்டை அமெரிக்காவுக்கு ஒப்படைக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் வலியுறுத்தியிருந்தார். நீங்கள் ஆம் என்று சொன்னால் நாங்கள் மிகவும் நன்றியுடன் இருப்போம், அல்லது இல்லை என்று சொன்னால் அதை நாங்கள் நினைவில் வைத்திருப்போம் என்றும் அவர் கூறியிருந்தார். இதற்கு முன்னர் ஒரு நாள் முன்பு டாவோஸில் உரையாற்றிய பிரான்சின் அதிபர் இமானுவேல் மேக்ரோங் இறக்குமதி வரிகள் விதிப்பது குறித்த ட்ரம்பின் முந்தைய அச்சுறுத்தலை விமர்சித்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து முடிவில்லாத புதிய வரிகள் சேர்க்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் கூறினார். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்புகளுக்கு எதிராக பதிலடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்தியவர்களில் மேக்ரோங்கும் ஒருவர். தன் உரையில் ட்ரம்ப் மேக்ரோங்கை கடுமையாக விமர்சித்து பிரான்ஸ் பல தசாப்தங்களாக அமெரிக்காவை ஏமாற்றி வருகின்றது என்று கூறினார். அமெரிக்க அதிபர் கனடா பிரதமர் மார்க் கார்னியையும் விமர்சித்திருந்தார். ஒரு நாள் முன்பு டாவோஸில் உரையாற்றிய கார்னி, ஆஸ்திரியா, அர்ஜென்டினா மற்றும் கனடா போன்ற நடுத்தர சக்தி நாடுகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் கார்னி அமெரிக்காவிற்கு நன்றியற்றவர் என்று குற்றமும் சாட்டியிருந்தார். அமெரிக்கா இருப்பதால் தான் கனடா உயிர் வாழ்கின்றது என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மார்க் அடுத்த முறை இப்படி பேச்சு பேசும்போது இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள Akilam Media வுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.